காவல் கிணறை காவல் காக்கும் பாத்திமா அன்னைக்கு நன்றி புகழிசைக்க இங்கு இருக்கக்கூடிய இந்த அன்னையை பார்த்து செல்லும் யாவருக்கும் விபத்தின்றி வழிநடத்தும் அன்னைக்கு புகழ்பாட இந்த காவல் கிணறு விளக்கிலே அன்னைக்கு மகுடம் சூட்டுவதற்காக அவளின் அன்பு மகனாய் மகளாய் இங்கே நாம் கூடியிருக்கிறோம். இன்று ஒரு அழகான விதை விருட்சமாக, அதாவது அன்னையினுடைய பொறுமையும் புரிதலும் என்ற இந்த விதையானது விருட்சமாக மாற எப்படிப்பட்ட நிலையில் இந்த விதை மாற வேண்டும், எப்படி இந்த பொறுமை என்ற புரிதல் விருட்சமாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இந்த சிந்தனையானது புடமிட நம்மை அழைக்கின்றது. இத்தருணத்திலே அன்னையின் மகனாய் மகளாய் இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி இந்த சிந்தனையிலே ஒரு சில எண்ணங்களை மட்டும் உங்களோடு இட்டுச் செல்ல விரும்புகின்றேன். ஒரு முறை ஒரு கணவன் மனைவி இருவரும் கவுன்சிலிங்காக வந்திருந்தார்கள். அந்த வந்த நேரத்திலே அந்த கணவர் என்னை பார்த்து மிக அழகாக சொன்னார், ஃபாதர், ஒரு காலத்தில் பொறுமை என்றால் என்ன விலை என்று கேட்பேன். பொறுமை என்றால் என்ன விலை என்று கேட்பேன். அந்த பொறுமை என்பது என்னிடம் பிறந்த நாளிலிருந்தே கிடையாது என்று என்னுடைய பெற்றோர்கள் சொல்லுவார்கள். திருமணத்திற்கு பிறகு என்னுடைய மனைவியும் அதை தான் சொல்லுவாள். ஆனால் இன்று நான் என்னுடைய மனைவியை விட மேலான ஒரு பொறுமைசாலியாக இருக்கிறேன் என்று சொன்னார். நான் கேட்டேன், எப்படி திடீரென்று இந்த பொறுமை உங்களுக்கு வந்தது? யார் உங்களுக்கு இந்த பொறுமையை கற்றுக் கொடுத்தது என்று சொன்னால் அவர் சொல்லுகிறார், வேறு யாருங்க, வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி தான். மனைவி எப்படி இந்த பொறுமையை கற்றுக் கொடுக்க முடியும் என்று அடுத்த கேள்வியை கேட்கிறேன். உடனே அவர் சொல்றாரு, ஃபாதர், எங்கேயாவது திடீரென வெளியே போக வேண்டும், வா போலாம் என்று அழைப்பேன். அவள் எடுக்கின்ற நேரம் அரை மணி நேரத்திலிருந்து 45 நிமிடம். ஏன் என்று கேட்டால் தலையிலே கிளிப்பு மாட்ட வேண்டும், என்னை நான் அழகுபடுத்த வேண்டும், அந்த பின்னலை சரியாக மாட்ட வேண்டும், குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது எனக்கு ஆகும். திடீரென வா என்று அழைத்தால் அரை மணி நேரம் என்னை காக்க வைத்துக் கொண்டிருந்தால், இப்படி பல மாதங்கள் காத்து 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 இப்போது அவளை விட பொறுமைசாலியாக நான் மாறிவிட்டேன் என்று சொல்லுவார். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த பொறுமையும் புரிதலும் என்ற இந்த சிந்தனையை அன்னை மரியாளுக்கு நாம் பொருத்தி பார்க்கின்ற பொழுது இந்த அன்னை மரியாள் இந்த பொறுமையை பற்றி மிக அழகாக நம்மோடு பேச இருக்கிறார்கள். அதற்கு முன்னால் திருத்தப்பட்ட மறைக்கல்வி நூல் இந்த பொறுமையை பற்றி என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்த்தோமேயானால், பொறுமை என்றால் இரண்டு நிலைகளில் வெளிப்பட வேண்டும் என்று நம்முடைய மறைக்கல்வி நூல் கற்றுத்தருகிறது. முதலாவதாக இந்த பொறுமை என்பது பிறரோடு நாம் பேசுகின்ற பொழுது அல்லது பிறரோடு நாம் பழகுகின்ற பொழுது இருக்கக்கூடிய ஒரு சகிப்புத்தன்மை. இது மறைக்கல்வி நூல் கற்றுத்தரக்கூடிய பொறுமை. அதாவது நான் என்னுடைய நண்பர்களோடு பேசுகிறேன், அல்லது குடும்பத்தில் இருப்பவர்களோடு பேசுகிறேன், அல்லது வெளியே இருப்பவர்களோடு நான் பேசுகின்ற பொழுது அவர்கள் பேசக்கூடிய அந்த பேச்சை நான் கேட்க வேண்டும். அதிலே சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். எடுத்தெறிந்து பேசுவதல்ல. ஆகவேதான் அந்த பேச்சிலே சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். இது பொறுமை. இரண்டாவதாக மீண்டும் இந்த மறைக்கல்வி நூல் சொல்லுகிறது, பொறுமை என்பது எடுத்த காரியத்தை விடாமுயற்சியோடு செய்து முடிப்பது. ஒரு காரியத்தை நாம் தொடங்கினால் அல்லது ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினால் அதை விடாமுயற்சியோடு செய்து முடிப்பது பொறுமையினுடைய ஒரு அளவுகோல், பொறுமையினுடைய ஒரு குறியீடு என்று மறைக்கல்வி நூல் சொல்லுகிறது. கண்டிப்பாக இது உண்மை. காரணம், ஒரு சில நேரங்களிலே நாம் செயல்களை செய்ய ஆரம்பிப்போம், ஒரு சில திட்டங்களை தீட்ட ஆரம்பிப்போம். ஆனால் முன் செல்ல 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 அதில் ஏற்படக்கூடிய ஒரு சில ஆபத்துக்கள் அல்லது அதில் வரக்கூடிய போராட்டங்கள் அல்லது அதில் வரக்கூடிய ஒரு சில வேதனையான நிகழ்வுகள் நம்மை முன் செல்ல விடாமல், எதற்காக நான் ஆரம்பித்தேன், ஏன் நான் ஆரம்பித்தேன் என்று பாதியிலே விட்டு விடுவார்கள். இது பொறுமை அல்ல. பொறுமையோடு இருப்பவர்கள் செய்ததை செய்து முடிப்பார்கள் என்று மறைக்கல்வி நூல் நமக்கு சொல்லித் தருகிறது. புனித பிரிஜித் ஏஞ்சல் என்ற அந்த புனிதை மிக அழகாக சொல்லுவார்கள், அன்னையிடம் இருந்த இந்த பொறுமை என்பது ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தான் அனுபவித்த அந்த வேதனைகளுக்கு மத்தியில் இரக்கத்தோடு தன்னை ஒப்பு கொடுத்து அந்த பொறுமையினுடைய தியாகியாக மாறினார்கள். சிலுவையிலே ஆண்டவர் இயேசு அனுபவித்த அந்த வேதனைகளை எல்லாம் இரக்கம் நிறைந்த நெஞ்சோடு பொறுமையோடும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று புனித பிரிஜித் ஏஞ்சல் மிக அழகாக சொல்லுவார்கள். விவிலியத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பொறுமையை பற்றி தந்தையாகிய கடவுள் விடுதலை பயணம் 35ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கடவுள் பொறுமை உள்ளவர், நீண்ட பொறுமை உள்ளவர், அவர் சினம் கொள்ள தாமதிப்பவர் என்று சொல்லப்படுகிறது. சினம் கொள்ள தாமதிப்பவர் என்று சொன்னால் விவிலியத்தில் பல இடங்களில் நாம் இதை பார்க்க முடியும். கடவுள் எவ்வாறு நீண்ட பொறுமையாக இருக்கிறார். இதைதான் இதை பார்க்கின்ற பொழுது பவுலடியார் எழுதிய புத்தகத்திலும் சரி, அதோடு யோவான் எழுதிய அந்த நூலிலும் சரி, அல்லது பேதுரு எழுதிய நூல்களிலும் சரி, இந்த பொறுமையினுடைய நிலையை பற்றி அதிகமாக குறிப்பிடப்படுவதை நாம் பார்க்கலாம். அதில் பேதுரு மிக அழகாக சொல்லுவார். அவர் எழுதிய அந்த கடிதத்திலே இந்த பொறுமையை பற்றி ஒரு அளவுகோல், அதாவது கடவுள் நோவாவை பார்த்து சொல்லுவார், நீ எனக்காக ஒரு பேழை செய், அதாவது உனக்காக நீ ஒரு பேழை செய்ய வேண்டும். அந்த பேழை செய்வதற்கு பல ஆண்டுகள் பிடித்தது. அந்த பேழை செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஏராளமான மக்கள் எதற்காக இந்த பேழையானது செய்யப்படுகிறது, என்ன காரணத்திற்காக செய்யப்படுகிறது என்று வந்து கேட்கிறார்கள் நோவாவிடம். ஆனால் இந்த நோவாவிடம் கேட்கின்ற நேரத்திலே கடவுள் என்னிடம் சொன்னார் பேழை செய்ய வேண்டும், ஆகவே நான் செய்கிறேன் என்று இவர் சொல்லுவார். விவிலியம் என்ன சொல்லுகிறது என்றால், கடவுள் பொறுமையோடு காத்திருந்தார். பல ஆண்டுகளானது. இந்த நோவா பேழை செய்வதற்கு பல ஆண்டுகளானது. கடவுள் அந்த நாட்கள் வரை பொறுமையோடு காத்திருந்தார். விவிலியம் சொல்லுகிறது, பொறுமையோடு காத்திருந்த ஆண்டவரை அந்த ஆவிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவேதான் எல்லோரும் செத்து போனார்கள் என்று விவிலியம் சொல்லுகிறது. காரணம், ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவர். தந்தையாகிய கடவுளும் அதே போல பொறுமையாக இருந்தார். அதை தன்னுடைய மகனிடம் கொடுத்தார். மகனும் தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த பொறுமையை தான் கடைபிடித்தார். விபச்சாரத்தில் பிடிப்பட்ட அந்த பெண்ணிடம் அதை நாம் பார்க்க முடியும். அந்த நிகழ்விலே ஆண்டவர் பொறுமையோடு இருந்து, பொறுமையோடு இருந்து அந்த இடத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து முடிக்கிறார். இது இயேசுவிடம் இருந்த பொறுமை. அதோடு மட்டுமல்ல, தூய ஆவியானவருடைய 12 கனிகளில் ஒரு கனியாக இருப்பது இந்த பொறுமை. இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த தூய ஆவியினால் நிரப்பப்பட்ட நம்முடைய தாய் மரியா, தூய ஆவியாரால் வழி நடத்தப்பட்ட நம்முடைய தாய் மரியா இதே பொறுமையை தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இதே பொறுமையோடு இருந்த அந்த புரிதலை அன்னையினுடைய வாழ்க்கையிலே நாம் மூன்று நிலைகளில் காண முடியும், கற்றுக்கொள்ளவும் முடியும். முதலாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த கானாவூர் திருமண வீடு. இந்த கானாவூர் திருமண இல்லத்திலே அன்னையினுடைய அந்த பொறுமை எவ்வாறு வெளிப்படுகிறது என்று நாம் பார்த்தோமேயானால், விவிலியம் சொல்லுகிறது, அந்த திருமணத்திற்கு முன்னரே அன்னை மரியாள் அந்த இல்லத்திற்கு செல்லுகிறார்.
திருமணம் நடைபெறுவதற்கு 3 நாட்கள் முன்னரே அன்னை மரியாள் அந்த இல்லத்திற்கு செல்லுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அங்கே அந்த திருமண வீட்டினுடைய ஒவ்வொரு நிலைகளையும் அன்னை மரியாள் சரியாக நுட்பமாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த கவனித்துக் கொண்டிருந்த நிலை இப்படி நாம் பார்க்க முடியும். எவ்வாறெனில், நமக்கு தெரியும், சில்லறை காசு நம்முடைய பாக்கெட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். சில்லறை காசு. இந்த சில்லறை காசு என்ன செய்யும் அப்படின்னா, சிறிது நடந்தாலே சலச்சலக்க ஆரம்பிக்கும். அப்ப பார்க்கிறவர்களுக்கெல்லாம் தெரியும், இதோ இவர் நடக்கிறார், இவரிடம் காசு இருக்கிறது என்று மற்றவர்கள் பார்ப்பார்கள். அதே நேரத்திலே அந்த காசு பணம் நம்முடைய பாக்கெட்டில் இருக்கின்ற பொழுது அது அமைதியாக இருக்கும். எதற்கு விலை அதிகம் என்றால் சில்லறை காசுக்கல்ல, அந்த தாளுக்கு தான் மதிப்பு அதிகம். அதே போல இங்கு அன்னை மரியாள் சில்லறை காசை போல சில்லறைத்தனம் செய்யவில்லை. மாறாக மதிப்பு மிக்க இந்த தாளை போல இந்த இடத்திலே அன்னை தன்னை வெளிக்காட்டுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். காரணம், திடீரென ரசம் தீர்ந்து விடுகிறது. ரசம் தீர்ந்தவுடனே அங்கே ஒரு இக்கட்டான சூழல். என்ன செய்வது என்று கையை பிசைகிறார்கள், ஆங்காங்கே ஓடுகிறார்கள். இதோ இதனால் ஒரு ஆபத்து வந்துவிட்டது அல்லது ஏளனம் வந்துவிட்டது, பிறர் என்ன சொல்லுவார்கள் என்ற ஒரு படபடப்பு. இந்த நேரத்திலே அன்னை மரியாள் அவர்களோடு சேர்ந்து படபடக்கவில்லை. அவர்களோடு சேர்ந்து அன்னை மரியாள் பொறுமை இழந்து போகவில்லை. மாறாக பொறுமையோடு அந்த இடத்திலே என்ன செய்யலாம் என்று அவள் யோசிக்கிறாள். இந்த இடத்திலே என்ன செய்யலாம் என்று அன்னை மரியாள் யோசிக்கிறார். ஆகவேதான் புனித அல்போன்ஸ் மிக அழகாக சொல்லுவார், பொறுமை ஒருவரை புனிதராக்கும், பொறுமை ஒருவரை புனிதராக்கும். அன்னை மரியாளை இங்கு இந்த பொறுமை புனிதராக்கியது காரணம், அன்னை மரியாள் அந்த இக்கட்டான சூழலிலே அவள் புரிந்து கொள்கிறாள். ஒருவேளை அதிகமான மக்கள், அழைப்பை விட அதிகமான மக்கள் இந்த திருமணத்திற்கு வந்திருக்கலாம், அல்லது அவர்கள் வேலை செய்தவர்கள் அதை சரியாக கவனிக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது அந்த திருமண வீடானது நெருக்கடியான ஒரு ஏழை வீடாக இருந்திருக்கலாம், எல்லாருக்கும் உரிய அந்த பொருளை கொடுப்பதற்கான வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம். இவைகளெல்லாம் அன்னையினுடைய மனதை சிந்திக்க வைக்கிறது. ஆகவேதான் பொறுமையோடு இருந்து என்ன செய்யலாம் என்று ஆலோசித்தார்கள். ஆலோசித்துதான் தன்னுடைய மகனிடம் அழைத்து செல்லுகிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது பொறுமை இல்லை என்றால் தெளிவு வராது, தெளிவு இல்லை என்றால் புரிதல் வராது, புரிதல் இல்லை என்றால் அந்த இடத்திலே சண்டையும் சச்சரவும் தான் வரும். காரணம், இந்த புனித அல்போன்ஸ் சொன்னது போல பொறுமை உங்களை புனிதராக்கும் என்று சொன்னால் பொறுமை இருக்கின்ற இடத்திலே கோபம் இருக்காது, பொறுமை இருக்கக்கூடிய இடத்திலே பொறாமை இருக்காது. இந்த பொறாமை இருக்கக்கூடிய இடத்திலே கண்டிப்பாக பூசல் இருக்கும். இங்கு அன்னை மரியாள் பொறுமையாக இருந்த காரணத்தினால் அந்த இடம் கோபத்தின் இடமாக, சண்டை சச்சரவுகளின் இடமாக அந்த இடம் மாறவில்லை. புரிந்து அதை செய்து கொடுத்தாள். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய இல்லங்களிலும் பலவிதமான நிகழ்வுகளை நாம் நடத்துகின்றோம். நம்முடைய வீட்டிலும் ஏராளமான விசேஷங்கள் நடைபெறுகிறது. திருமணமாக இருக்கலாம், காதுகுத்து நிகழ்வுகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நாமும் உறவுகளை அழைக்கின்றோம். உறவுகளை அழைத்து நம்முடைய மனதை, நம்முடைய விருந்தையும் உறவையும் வளர்ப்பதற்காக அவர்களோடு இணைந்து விழாவை கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த இடத்தில் ஏராளமான மக்கள் வந்த இடத்தில் அந்த அழைத்தவரால் எல்லோரிடமும் ஒரே போல பழக முடியாது, பேச முடியாது, எல்லோரையும் ஒருபோல கவனிக்க முடியாது. இங்கேதான் சண்டையும் சச்சரவும் ஆரம்பிக்கிறது. நான் யார், நான் என்ன அழைத்த என்னை இப்படி பாராமுகமாய் விட்டுவிட்டானே, ஏன் அடுத்த நாள் அல்லது அடுத்த நிகழ்வுக்கு நான் அந்த இடத்திற்கு செல்ல மாட்டேன் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் எத்தனை? அழைத்த என்னை மரியாதை செய்யாமல் நிற்க வைத்தார்களே என்று கேட்கக்கூடிய மனிதர்கள் எத்தனை? திருமண வீடு அல்லது நல்ல நிகழ்வுகளை சண்டையினால் குழப்பத்தை உருவாக்கி அந்த இடத்தை கலாபரமாக்கக்கூடிய எத்தனை மனிதர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இதற்காகவே ஒரு சில மனிதர்கள் பிறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை மரியாள் இவர்களை பார்த்து சொல்லுவது, நல்ல நிகழ்வுகள் நல்ல நிகழ்வுகளாகவே இருக்கட்டும். உங்களை அவர்கள் கவனிக்க தவறினால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். அந்த நெருக்கடியான சூழலை நீங்கள் புரிந்து உணர்ந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக அங்கு ஏற்பட்ட அந்த நிலை உங்களுக்கு வருத்தத்தை தராது, அன்னை மரியாளை போல. இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த அன்னை மரியாளினுடைய வாழ்க்கையிலே இந்த பொறுமையோடு கூடிய புரிதலை நாம் எங்கே பார்க்க முடியும் என்றால், ஆம் என்று சொன்ன வார்த்தை. இந்த ஆம் என்று சொன்ன வார்த்தையை நாம் சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. காரணம், இந்த ஆம் என்ற வார்த்தையிலே ஏராளமான பொக்கிஷங்கள் இருக்கிறது. இந்த ஆம் என்ற வார்த்தையிலே ஏராளமான சிந்தனை கருவூலங்கள் இருக்கிறது. இந்த ஆம் என்ற வார்த்தையிலிருந்து ஏராளமான உண்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இங்கே ஒரே ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆம் என்று அன்னை மரியாள் சொல்லுவதற்கு முன்னால் அன்னை மரியாளுக்கு ஒரு புரிதல் இருந்தது. அன்னை மரியாளுக்கு என்ன புரிதல் இருந்தது என்றால், யூத கலாச்சாரத்தின்படி திருமணத்திற்கு முன்னரே அந்த நிச்சயார்த்தமாகும் திருமண நிச்சயார்த்தம். இந்த நேரத்தில் இந்த நிச்சயார்த்தம் என்பது சாதாரணமாக நம்முடைய நாட்டில் நடப்பது போன்ற நிலை கிடையாது. இது சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு நிலை. இன்று மலேசியா நாட்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது திருமணத்திற்கு முன்னரே அவர்கள் ஒரு நிச்சயார்த்தம் செய்வார்கள். இந்த நிச்சயார்த்தம் முடிந்தவுடன் அரசிடம் சென்று பதிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு பதிவு செய்த பிறகுதான் அவர்கள் குருவை தேடி வர வேண்டும், ஆலயம் வர வேண்டும், ஆலயத்திலே கொடுத்து அதன் பிறகுதான் திருமணம் நடக்கும். இந்த நிச்சயார்த்தம் முடிந்த பிறகு, அவர்கள் செய்த அந்த நிச்சயார்த்தம் முடிந்த பிறகு அவர்களிடையே ஏதாவது பிரச்சனை வந்தது என்றால் அவர்கள் கண்டிப்பாக சட்டத்துக்குட்பட்டுதான் அதை பிரிக்க வேண்டும். இன்றும் மலேசியாவில் நடக்கக்கூடிய ஒரு நிலை. இன்று அதே நிலைதான் அன்று நாம் பார்க்கிறோம். சட்டத்துக்கு உட்பட்ட நிலையில்தான் இங்கே இந்த நிச்சயார்த்தம் முடிகிறது. அதன் பிறகுதான் தெரிய வருகிறது கணவருக்கு, இதோ திருமணத்திற்கு முன்னரே இவள் கருத்தாங்கி இருக்கிறாள். அன்னை மரியாளுக்கு தெரியும். என்ன தெரியும் என்றால், திருமணத்துக்கு முன்னரே நான் கருவுற்றிருந்தால் என்னுடைய கணவர் என்னை பற்றி என்ன பேசுவார், அல்லது இந்த சமூகம் என்ன பேசும், ஒருவேளை என்னை நடத்தை கெட்டவள் என்று சொல்லலாம், கல்லால் எரியலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் மரியா புரிந்துதான் ஆம் என்று சொல்லுகிறார். புரிந்துதான் பொறுமையோடு அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். கணவருடைய அந்த வார்த்தை வந்த பிறகும் வரைவாக விலக்கிவிட வேண்டும் என்ற நிலை வந்த பொழுதும் அவர் அவசரம் காட்டவில்லை. ஐயோ இது எப்படி அல்ல என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லை. ஆண்டவருடைய திட்டத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து பொறுமையாக இருந்தார். அதைதான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொன்னது. யோபு பொறுமையோடு இருந்தது போல இந்த தாய்மரி அந்த வியாகுலத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு பொறுமையோடு இருந்தார். கடவுள் என்னை அழைத்தார், கடவுளுக்கு நான் ஆம் என்று சொல்லியிருக்கிறேன், அப்படியெனில் எனக்கு ஏற்பட்ட இந்த இழுக்குக்கு கடவுள் அவருக்கு பதில் சொல்லுவார், ஆகவே நாம் பொறுமையோடு இருப்போம் என்று இறுதி வரை பொறுமையோடு இருந்தார். ஆகவேதான் அந்த பொறுமையும் புரிதலும் இருந்த காரணத்தினால் ஆண்டவர் யோசேப்போடு பேசக்கூடிய நிலையையும் ஒரு தாயாய் இந்த அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ள சூழலையும் நாம் பார்க்க முடியும். இன்று நம்முடைய குடும்பங்களில் நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய குடும்பங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது இந்த புரிதல், குடும்பங்களிடையே புரிதல் என்பது எட்டா கனியாய் மாறியிருப்பதை நாம் பார்க்கலாம். கணவன் மனைவி அல்லது உடன்பிறப்புகளிடையே இந்த பொறுமை என்ற பண்பானது இன்று காலம் கடந்த ஒரு நிகழ்வாக இருப்பதையும் நாம் பார்க்க முடியும். ஆகவேதான் தேவையற்ற விவாகரத்துக்கள், தேவையற்ற பிளவுகள், தேவையற்ற பகைமை உணர்வுகள், ஒரே வீட்டில் இருந்தும் பேசாமல் இருக்கக்கூடிய நிலை. காரணம், குடும்பத்திலே கணவன் மனைவி அல்லது பெற்றோர் பிள்ளைகளிடையே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை, அதில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை உட்கார்ந்து பேசக்கூடிய நிலை அல்ல. நிலை இல்லாத காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட சூழல்கள். அன்னை மரியாள் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்தார்கள். இன்று நம்முடைய குடும்பத்தை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பார். அந்த புரிதலும் அதோடு இணைந்த அந்த பொறுமையும் நம்முடைய குடும்பங்களுக்கும் வேண்டும் என்று என் ஆண்டவர் விரும்புகின்றார். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பொறுமையை எங்கே நாம் பார்க்க முடியும் என்றால் சிலுவை பயணத்தில். என் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த சிலுவை பயணத்திலே அன்னை மரியாள் வீரத்தாயாக பொறுமையின் சிகரமாய் நிற்பதை நாம் பார்க்க முடியும். இங்கே இரண்டு நிகழ்வுகளை நாம் சுட்டி காட்டலாம். புனித தெரசா இவ்வாறு சொல்லுவார்கள். எப்படி சொல்லுகிறார்கள் என்றால், சிறியவற்றில் பொறுமையோடு இருப்பவர்கள் பெரிய காரியங்களை செய்ய ஆற்றலையும் வல்லமையையும் பெறுவார்கள். சிறிய காரியங்களில் பொறுமையோடு இருப்பவர்கள் பெரிய காரியங்களை செய்யக்கூடிய ஆற்றலையும் வல்லமையையும் பெறுவார்கள் என்று புனித தெரசா சொல்லுவார்கள். கண்டிப்பாக இதை அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடியும். சிலுவை சுமந்து சென்ற தன்னுடைய மகன், அந்த மகனையோடு இணைந்து சென்ற இந்த தாய் அந்த வேதனையை கண்டு பதறினாலும் அதை உள்ளத்திலே தாங்கினாள். அதைதான் வியாகுல தாயாய் அந்த மகனை தன்னுடைய மடி மீது சுமந்த அந்த தருணத்திலே அந்த பொறுமையினுடைய நிலையை நாம் அங்கு புரிந்து கொள்ள முடிகிறது. என்னுடைய வயிற்றிலே நான் பெற்ற இந்த மகன், என்னுடைய வயிற்றில் பெற்ற மகன் இதோ மடியிலே குழந்தையாய் தாலாட்டு பாடிய மகன் என் உயிரற்ற உடலாய் தன்னுடைய மடியிலே கிடப்பதை இந்த பார்த்த தாய்க்கு எந்த அளவுக்கு வேதனை வந்திருக்கும் பாருங்க. அந்த வேதனைகளை எல்லாம் அவள் தாங்குகிறாள். இந்த மகனை ஆண்டவர் எதற்காக கொடுத்தார்? இந்த உலகத்திற்காக கொடுத்தார். இந்த உலகிற்காக கொடுத்த இந்த மகன் இன்று இதோ சிலுவையில் அறையப்பட்டு கொலை செய்யப்பட்ட நிலையில் இருப்பதை பார்த்து அவள் உடைந்து போனாலும் பொறுமையோடு தாங்குகிறாள். ஆகவேதான் வீரத்தின் தாயாக அவள் திகழ்ந்தாள். ஆண்டவரிடம் அவள் கேட்கவில்லை, ஏன் இந்த மகனுக்கு இந்த நிலை என்று கேட்கவில்லை. மாறாக இந்த மகனுக்கு இது தேவை, ஆண்டவருடைய திட்டம் என்று அதை ஏற்றுக்கொண்டாள். பொறுமையின் இலக்கணத்தை பெற்றுக் கொடுத்தாள். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இந்த சீடர்கள் ஆண்டவர் இயேசுவை கைது செய்த நேரத்திலே சிலுவை பயணத்திலும் அவரோடு செல்லவில்லை. காட்டி கொடுத்தார்கள், மறுதலித்தார்கள், ஓடிப்போனார்கள். இவர்களை எல்லாம் அரவணைத்த தாய் ஒரு வார்த்தை சொல்லவில்லை. என் மகனை விட்டு ஓடிப்போனாயே, என் மகனை காட்டி கொடுத்தாயே என்று ஒரு வார்த்தை கேட்கவில்லை. அரவணைக்கிறாள்.
அரவணைத்து அவர்களோடு இருந்தாள் என்று விவிலியம் சொல்லுகிறது. இதுதாங்க பொறுமையினுடைய இலக்கணம் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வாறு இந்த பொறுமையை கையாண்டு கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில் இந்த பொறுமையினுடைய வீரம் எவ்வாறு இருக்கிறது? விவிலியத்தில் பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். ஒரு எடுத்துக்காட்டு நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 32வது வசனம். பைபிளிலிருந்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 32வது இறை வார்த்தை சொல்லுகிறது, வலிமை உடையவரை விட பொறுமை உடையவரே இந்த நாட்டையும் வீட்டையும் காக்க முடியும். வலிமை உடையவரை விட பொறுமை இருக்கக்கூடியவர் தான் இந்த உலகையும் வீட்டையும் காக்க முடியும் என்று விவிலியம் சொல்லுகிறது. என்னிடம் வலிமை இருந்து பொறுமை இல்லை என்றால், என்னிடம் வலிமை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, எதை வேண்டுமானாலும் நான் செய்யலாம் என்ற நிலை இருந்தும் என்னிடம் பொறுமை இல்லை என்றால் அந்த இடத்திலே கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் வராது, கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் நடக்காது. வலிமையோடு இருந்த அந்த பொறுமை வேண்டும் என்று என் ஆண்டவர் விரும்புகிறார். அந்த நிலை இன்று நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவரை பார்த்து நாம் ஜெபிப்போம்.